அறியாமை மனிதனின் முகமூடி. அறியாமை இன்றும் வாழ்கிறது. பழைய ஆடையிலே புதிய வடிவில் அவன் கையில் கைபேசி, மனதில் மாயம். அறிவின் பெருங்கடலில் அறியாமை துள்ளுகிறது. அவன் பேசுவான் நீதியை குறித்து, ஆனால் செயல் நீதியை மறக்கும் அவனுக்குத்தான் மட்டும் தெரியும். நாம் என்ற சொல் தூரமாய் காணப்படும். மதத்தின் பேரில் சண்டை, மண்ணின் பேரில் வெறுப்பு, இவை அனைத்தும் அறிவின் முகமூடியில் அறியாமையின் நடனம்தான். அவன் குப்பை வீசுவான் நதியிலே, பின்னர் கடல் அழுக்கு என்று அழுவான். அவன் மரம் வெட்டுவான் வீடு கட்ட, பின்னர் வெயிலை குறை சொல்வான். அறியாமை அது குருட்டு நம்பிக்கை, அது சத்தமிடும் அகங்காரம். அறிவு அது அமைதி, அது ஒளி, அது கேட்கும் மனதின் அருமை. நாம் கற்றது புத்தகத்தில் அல்ல, புண்ணியத்தில் கற்றால் நலம். அறியாமை தனிய அது மட்டுமே வழி. அறிவும் கருணையும் இணையும் நேரம். எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.